ஹாய் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி நம்ம என்ன அப்டேட் தெரிஞ்சுக்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வந்து ஃப்ளாப்பான படங்கள் தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பயங்கரமாக ஹைப் கொடுத்தாங்க, இந்த இந்த படங்க வந்து கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் ஆகுன்ட்டு. ஆனால் அந்த படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாப்பான படங்கள் என்னென்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கவின் படம் மட்டும் ரெண்டு படங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் படம், அப்புறம் அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா பிளடி பேக்கர். இது ரெண்டுக்குமே பயங்கரமாக ஹைப் கொடுத்தாங்க. பிளடி பேக்கருக்கெல்லாம் நெல்சன் பயங்கரமாக பேசினார். ஆனால் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம விஷால் நடித்த ரத்னம் படம் சொல்லலாம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஆக்ஷன் காட்சிகளாக வந்து ட்ரெய்லரில் காட்டினாங்க. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூவில் சொன்னாங்க. ஆனால் படம் போய் பார்த்தா பயங்கர ஃப்ளாப்புன்னு தான் சொல்லணும். இதுக்கு அடுத்ததாக ரோமியோ, விஜய் ஆண்டனி நடித்தது. ரோமியோவுக்கு வேண்டிய டைட்டிலுக்கு வேண்டிய பல பேர் போனாங்க. ஆனால் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படம் இல்லைன்னு தான் சொல்லணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எம் ராஜேஷ் டைரக்ட் பண்ண பிரதர். ராஜேஷ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் டைரக்ட் பண்ணார். ஆனால் ஜெயம் ரவி வச்சு பிரதருங்கிற படம் டைரக்ட் பண்ணி அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மொக்கையாகவே வந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த லால் சலாம். இந்த படத்துக்கு பயங்கரமாக ஹைப் கொடுத்தாங்க. ஆனால் படம் வந்து ஃப்ளாப் ஆச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலகநாயகன் நடித்தது இந்தியன் டூ, சங்கர் பிரம்மாண்டமான டைரக்டர். ஆனால் இது வந்து பயங்கரமாக ட்ரோல் ஆச்சுன்னு தான் சொல்லணும், ஹிட் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கங்குவா. கங்குவா படம் வந்து பார்த்திங்கன்னா சிறுத்தை சிவா ப்ளஸ் டிஎஸ்பி தேவி ஸ்ரீ பிரசாந்த் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படத்தை சொதப்பிட்டாங்க. ஆனால் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யானால எந்த ஃபால்ட்டும் இல்லைன்னு சொல்லலாம். சூர்யா வந்து பயங்கரமாக நடிச்சிருந்தார். இந்த கங்குவா படம் வந்து ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் கரெக்டாக இருந்தால் இந்த படம் வந்து ஹிட் ஆகிருக்கு. இருந்தாலும் ஃபெயிலியரான படம் தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இந்த மாதிரி சினிமா அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.